Salem மாவட்டம் Yercaud டவுன் பகுதியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மோட்டுக்காடு கிராமத்தைச் சேர்ந்தவர் சிவக்குமார். இவரது மனைவி மாராயி. இவர்களுக்கு ஒரு மகன், இரண்டு மகள்கள் உள்ளனர். சிவக்குமார் எலக்ட்ரீஷியன் வேலை பார்த்து வந்தார். இவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை Salem த்தில் சென்று வாங்கி வந்து கொண்டிருந்த பொழுது இரவு ஏழு முப்பது மணி அளவில் அடர்ந்த வனப்பகுதியான வாழவந்தி அரசு ஆரம்ப சுகாதார நிலைய பகுதியில் இவர் பைக்குடன் இரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளார். அந்த வழியாக வந்த பொதுமக்கள் சிவக்குமாரை மீட்டு வாழவந்தி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் மருத்துவமனைக்கு சென்றனர். அப்பொழுது அங்கு திரண்டிருந்த சிவக்குமாரின் உறவினர்கள் அவரது சாவில் மர்மம் உள்ளதாக கூறினர். ஏற்கனவே Kallakaadhal விவகாரத்தில் சிக்கிய மாராயிக்கும் அவரது கணவருக்கும் ஊர் பஞ்சாயத்தில் பேசியுள்ளனர். பிறகு ஏற்காடு காவல் நிலையம் வரை பிரச்சனை சென்றுள்ளது. அப்பொழுது போலீசாரிடம் இனி இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட மாட்டேன் என மாராயி உறுதியளித்ததைத் தொடர்ந்து தம்பதியினரை சமாதானம் செய்து குடும்பம் நடத்துமாறு அனுப்பி வைத்துள்ளனர். இந்நிலையில் போலீசார் மாராயியிடம் விசாரணை நடத்தியதில் கள்ளக்காதலன் சந்தோஷ் மற்றும் அவரது நண்பரோடு சேர்ந்து இரும்பு ராடால் தாக்கி கணவரை கொன்றதை ஒப்புக்கொண்டார். அண்மை காலங்களில் அதிகரித்து வரும் கள்ளக்காதலுக்கான கொலைகளுக்கு தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது.